ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். வெறும் கருவேப்பிலையை மட்டுமே வச்சு இந்த ஹேர் டையை எப்படி ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். செம்மையாக சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்ல ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. நீங்கள் எந்த ஹேர் டை யூஸ் பண்ணியும் உங்களுக்கு முடி கருமையாகவே மாறலையா, கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்கள் முடி நிரந்தரமாக நல்லா கருகருன்னு மாறும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்த்துட்டு இருந்தாலும், அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு முக்கியமாக எடுத்துருக்கிறது நம்ம இந்த கருவேப்பிலையை மட்டும்தாங்க எடுத்திருக்கோம். இந்த கருவேப்பிலையை மட்டும் பயன்படுத்தி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு முக்கியமான பொருளே கருவேப்பிலை தான். இதை தவிர நம்ம வேறு எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. இதை எப்படி நம்ம ஹேர் டையாக நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி இந்த இந்த அளவுக்கு நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூடவே நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஏன்னா இதை வந்து ஃப்ரை பண்ணிட்டோம்னா நமக்கு ரொம்ப கம்மியாக போயிடும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா தொடச்சிக்கோங்க, அல்லது நல்லா காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருவி இதில் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு நாலஞ்சு கொத்து இருக்கும், சாரி நாலஞ்சு கைப்பிடி இருக்கும் இந்த கருவேப்பிலை. இந்த அளவுக்கு நமக்கு வேணும். மறந்துடாமல் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஈரம் இருக்கக்கூடாது இந்த கருவேப்பிலையில். இப்போ நம்ம எல்லா கருவேப்பிலையும் உருவியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கருவேப்பிலை இருக்குது. இப்போ நம்ம ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இரும்பு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. கண்டிப்பாக இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. ஏன்னா இவ்வளோ கருவேப்பிலையும் நம்ம வறுத்து எடுக்கும்பொழுது இந்த மாதிரி இரும்பு கடாய் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா சீக்கிரம் வறுபட்டுரும். வேறு எந்த பாத்திரம் வச்சாலும் இந்த அளவுக்கு நமக்கு சீக்கிரம் வறுத்து எடுக்க முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். இது வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி நம்ம நம்ம முழுசாக ஆட் பண்ணியிருக்கோம். அப்படி இல்லை உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகும் வறுபடுறதுக்கு அப்படின்னா இதை மிக்சியில் போட்டு லைட்டாக ரெண்டு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு கூட நீங்கள் போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி இரும்பு கடாயில் நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா ஹீட் ஆகுது பாருங்கள். அதனால் சீக்கிரம் நமக்கு வறுபட்டுரும். வெறும் கருவேப்பிலை மட்டும் தான் நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். இதுவும் நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி நல்லா கருகருன்னு வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நிறையவே நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணால் நமக்கு கொஞ்சம் தான் கிடைக்கும். நல்லா கையில் தொட்டிங்கன்னா மொறு மொறுன்னு வரணும். அந்த அளவுக்கு இது வந்து வறுத்து எடுத்துக்கணும் நம்ம.
ரொம்ப புகை வந்துச்சுன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு நமக்கு மூச்சு திணற மாதிரி இருக்கும். அதனால் லோவில் வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேமில். இப்போ நல்லா சவுண்டு வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள், கலகலன்னு. உங்களுக்கு கருவேப்பிலை கிடைக்கல, ஒரு சிலருக்கு கிடைக்காம கூட இருக்கலாம் இல்லையா? அதனால இல்லாதவங்க பொடியாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த பொடியை நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க, வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். வெறும் கருவேப்பிலை பொடியை இந்த மாதிரி இரும்பு கடாயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் எப்படி பண்ணுறேனோ அதே மெத்தடில் நீங்களும் ரெடி பண்ணிக்கோங்க ஹேர் டை. இந்த ஹேர் டைக்கு நம்ம ஆயில்லாம் எதுவுமே யூஸ் பண்ண தேவையே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். நல்லா நம்ம முடியிலையும் சூப்பராக பிடிக்குங்க. இப்போ பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ஸ்டவ்வை கூட சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே இன்னும் நல்லா வறுபட்டுரும். நமக்கு தேவையான கலர் நமக்கு வந்துடும். இப்போ பாருங்க, நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே விட்டுடலாம், கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம எல்லாத்தையும் தட்டில் கொட்டி வச்சுட்டோம். பாருங்கள், எவ்வளோ நம்ம கருவேப்பிலை போட்டோம், ஆனால் நமக்கு இந்த அளவுக்கு தான் நமக்கு கிடச்சிருக்கு. இதுவே நல்லா நமக்கு வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப நாள் இதை வந்து பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், கையில் தொட்டாலே அப்படியே முருகலை அப்படியே நொறுங்குது, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை நல்லாவே தணுத்துருச்சு. நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, நல்லா க்ளீனாக இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிருக்கோம், ஓரளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம நான் சொன்னேன் ஒன்றுமே ஆட் பண்ண போகிறதில்ல, வெறும் கருவேப்பிலை பொடி மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இதில் வந்து இன்னும் நமக்கு வந்து நல்லா கலர் பிடிக்கிற மாதிரி, நம்ம முடியில நல்லா ஓட்டுற மாதிரி ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அதோட அவ்வளோதான். அது என்னன்றதை இப்போ காட்டுறேன் உங்களுக்கு நான். அது இதுதாங்க. இதை தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இது என்னன்னா, நம்ம அடுப்பு கறின்னு சொல்லுவோம்ல, ஏதாவது மரத்தெல்லாம் எரிச்சோம்னா கறிக்கொட்டை கிடைக்கும்ல, அந்த கறிக்கொட்டை தான் இது. இந்த கறிக்கொட்டையை தான் நான் இது கூட ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி அரைச்சி எடுக்க போகிறேன். ஏன்னா நம்ம முடியில நல்லா கரு கருன்னு பிடிக்கணும், நல்லா வந்து கலர் வரணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக இதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம முடியில நல்லாவே பிடிக்கும். நல்ல ஒயிட் ஹேர்லாம் அப்படி சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். சேஞ்ச் பண்ணுறது மட்டும் இல்லை, நல்லா வந்து கலர் வந்து கொடுக்கும் நமக்கு முடியல. இப்போ நம்ம இதை தான் இதில் ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை போட்டு நல்லா நைஸ் பவுடர் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம்.
இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு ஃபைன் பவுடராக கிடச்சிருக்கு பாருங்கள். பயங்கர சாஃப்டாக இருக்குது. அந்த அளவுக்கு ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையான ரிசல்ட் கொடுக்கும். நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட்ல காமெடியை கூட சொல்லியிருக்கீங்க. என்னென்னா கறிக்கொட்டையை அரைச்சி பூசுங்க, அப்படி வீடியோ போடுங்க மேடம் அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இன்றைக்கி அது வந்து உண்மையாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி பார்த்தேன், நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதனால உங்களுக்கு வந்து இதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து பொடியெல்லாம் தட்டில் கொட்டிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணாலும் இந்த பொடியை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் கருவேப்பிலையும் கறி கொட்டையும் தான் அதில் சேர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, என் என் கையில் எந்த அளவுக்கு கருப்பு பிடிச்சிருக்கு பாருங்கள், அவ்வளோ அருமையாக பிடிக்குது. கொஞ்சம் எடுத்தே காட்டுறேன் உங்கள்கிட்ட. பாருங்கள் எப்படி பிடிக்குதுன்ட்டு. இந்த அளவுக்கு கரு கருன்னு இருக்குது பாருங்கள். நல்ல ஸ்மூத்தாகவும் இருக்குது நமக்கு. சும்மாவே இப்படி பிடிக்குது. மற்ற நம்ம ஹேர் டையோட இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு பிளாக் கலரில் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஒரு இரும்பு கடாய் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இரும்பு கடாயிலே இந்த ஹேர் டையை வச்சுக்கணும். நீங்கள் தனியாக பவுலெல்லாம் இதை வந்து சேஞ்ச் பண்ணாதீங்க. நீங்கள் இரும்பு கடாயிலே வைக்க வைக்க தான் இதோட எஃபெக்ட் வந்து நல்லா நமக்கு ஹேரில் வந்து நல்லா ஒரு கருமை நிறத்தை கொடுக்கும். அதனால் இதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது நம்ம முடிக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேஸ்டர் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது விளக்கெண்ணெயை தான் நான் சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். அந்த கோகோனட் ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் கோகோனட் ஆயிலும் இந்த விளக்கெண்ணெய் சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு ஆயில் பத்தலைன்னா மேற்கொண்டு கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம் நீங்கள். மற்ற ஹேர் டை மாதிரி இது இல்லைங்க. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். இதை நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள் பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லா பொடியுமே நீங்கள் போட்டு இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நான் சொல்கிற மாதிரி இதை பயன்படுத்துங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லா நேரம் வெயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெயிலில் வந்து இந்த ஹேர் டையை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வெயிலே வைங்க. அதாவது காலை நேர வெயிலில் வைக்கணும், மாலை நேர வெயிலில் வைக்கணும், உச்ச வெயிலில் வைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சதுக்கு அப்புறமேட்டு எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் முடி எல்லாமே நல்லா கருகருன்னு டோட்டலாக சேஞ்ச் ஆயிருங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட்டை கொடுக்கும் இந்த ஹேர் டை. நல்ல முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கிறதுனால உங்கள் முடி கருகருன்னு வளரவும் ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, இதில் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம், கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம், கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம், அப்புறமேட்டு கறி கொட்டை அதை ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும் உங்கள் ஹேருக்கு. இதை வந்து நம்ம சின்னவங்க இல்லை பெரியவங்க இல்லை யார் வேணாலும் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து ஜென்ஸுக்கெலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திங்கன்னா போதும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்திங்கனாலே போதும். எப்படி மை மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்கள் அதிகமாக எடுக்க வேணாம், கொஞ்சம் எடுத்துட்டு உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஒயிட் ஹேர் இருக்கோ அந்த இடத்துல இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக நீங்கள் வந்து வந்து பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் எடுத்திங்கன்னா போதும். பாருங்கள், ஒரு ட்ராப் தான் சொல்கிறேன். எடுத்துகிட்டு உங்கள் மீசையில் தாடியிலெல்லாம் அப்படியே ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டிங்கனாலே கரு கரு கருன்னு மாறிடும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கலரு சுத்தமாகவே தெரியாது. இதை நீங்கள் ஒரு பாருங்க, மைய அப்படினது மாதிரியே இருக்குது. மையை வந்து எடுத்து கையில் பூசுனது மாதிரியே இருக்குது பாருங்கள். பாருங்கள், நான் கொஞ்சம் தான் எடுத்தேன், எந்த அளவுக்கு நமக்கு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஆறு மாதத்துக்கு வச்சுக்கலாங்க. ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா போதும், அந்த அளவுக்கு நமக்கு அப்படியே பாட்டில் இருக்கும், கெட்டு போகவே போகாது கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் வெயிலில் வச்சு இதை வந்து எடுக்கணும். நீங்கள் அப்பப்பைக்கு வேணாலும் கூட வெயிலில் வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது இந்த ஹேர் டை. ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்குங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு எங்கே வேணாலும் நம்ம வெளியில் போகிறச்ச இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறமே நெக்ஸ்ட் வாஷ் பண்ணுற வரைக்கும் நம்ம ஹேரில் இருக்கும். ஆனால் இதை வந்து நல்லா அப்ளை பண்ணி ஒரு டூ ஹார்ஸ் த்ரீ ஹார்ஸ் நல்லா ஊற வச்சதுக்கு அப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடி டோட்டலாகவே கருமையாக மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் மாறிடும். உங்களுக்கு ஹேர் க்ரோத்தை நல்லா கொடுக்கும், ஹேர் ஃபால் தான் ஸ்டாப் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களுடைய வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பாருங்க எப்படி பாருங்க கலர் பிடிச்சிருக்கு. இதை கழுவுனா கூட போகாது, உங்களுக்கு கழுவி கூட காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் இந்த பவுலில் தண்ணி வச்சிருக்கேன். தண்ணி வச்சுட்டு இங்கே பாருங்க, கொஞ்சமாக நம்ம கையில் எடுத்திருக்கோம். இப்போ நான் என் கையை வந்து உங்கள்கிட்ட வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. சுத்தமாக போகல பாருங்க, எப்படி பாருங்க. அந்த அளவுக்கு இதே மாதிரி நீங்கள் மீசையில் தாடிலாம் அப்ளை பண்ணிங்கன்னா சுத்தமாக போகவே போகாது. இந்த மாதிரி தான் நீங்கள் வாஷ் பண்ணால் கூட போகாதுங்க. அந்த அளவுக்கு நல்லாவே பிடிக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு அப்படியே அப்படியே இருக்கு பாருங்க. சுத்தமாக போகலை பாருங்க. என்னதான் நம்ம தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனாலும் சுத்தமாக போகாதுங்க. அந்த அளவுக்கு நல்லாவே பிடிச்சிக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த ஹேர் டையை அப்படியே ஒரு பாட்டிலில் ஊற்றி நீங்கள், அதாவது கண்ணாடி பாட்டிலில் மட்டும்தான் இதை வந்து நீங்கள் ஊற்றி வைக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த அயன் கடாயோட அப்படியே வச்சுருங்க. ஒன்று கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி ஊற்றி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த அயன் கடாயிலே நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. வேறு எதுலேயுமே நீங்கள் இதை வந்து பயன்படுத்தாதீங்க. அப்படி அயனில் நம்ம பயன்படுத்தும் பொழுது இந்த அயனோட கண்டென்ட்டு நல்லாவே இறங்கி நமக்கு நல்ல ஒரு நேச்சுரல் பிளாக் கலர் நமக்கு வரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் சேர்த்தது என்னமோ ஆயில் தான், ஆனால் ப்ரிப்பேர் பண்ண விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதாங்க இதில் வித்தியாசமாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பயனளிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பயன்பட்டுச்சு உங்களுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இது வந்து பயனாக இருக்கட்டும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு முக்கியமான ஒரு நல்ல பதிவோடு உங்களை நான் பார்க்குறேன். Thank you friends, see you, bye.